வணக்கம். என்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. Thoovanam தருகின்ற அம்சங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. Thoovanam உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. எனவே தூவானத்தில் நாங்கள் உங்கள் திறமைக்கும் களம் அமைத்து தருகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு இன்றும் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்கிறோம். நாம் எல்லோருக்கும் முதல் ஆசான் யார் என்று கேட்டால் நிச்சயமாக நம்முடைய பெற்றோர் தான். அதைத் தொடர்ந்து தான் நாங்கள் பள்ளிக்கூடம் செல்கிறோம். எங்களுக்கு குரு குருமார் கற்பிக்கிறார்கள். இவர்களை தவிர நமக்கு இன்னும் சிலர் ஆசான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக கலைஞர்களும் இலக்கிய கர்த்தாக்களும் சிறந்த படைப்பாளிகளும். இவர்கள் நமக்கு இந்த உலகத்தை கற்றுத்தருகின்ற அல்லது பல விடயங்களை ஆவணப்படுத்தி தருகின்ற சிறந்த ஆசான்களாகத்தான் இருக்கிறார்கள். இத்தகு ஆசான்களாக திகழ்கின்ற கலைஞர்களை, படைப்பாளிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற, அவர்களுடனான கலந்துரையாடலின் மூலம் உங்களுக்கு பல நல்ல விடயங்களை பெற்றுத் தருகின்ற பட்டறை இப்போது உங்களுக்காக வாசல் திறந்து வரவேற்கிறது. வாங்கள், பட்டறைக்குள் செல்வோம். இன்று பட்டறைக்கு நாம் அழைத்து வந்திருக்கும் அதிதி பல்துறை சார்ந்த விற்பனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் ஒரு தொழில்நுட்பவியலாளர். அதாவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே தொழில்நுட்ப உதவி என்று சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு தொழில்நுட்பவியலாளராக இப்போதல்ல, முன்பு இருந்தவர். இவர் ஒரு இசையமைப்பாளர், பாடகர், பாடலாசிரியர், பல மெல்லிசை பாடல்களை தந்தவர், எழுத்தாளர், நாவலாசிரியர், சிறுகதையாசிரியர், இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். பிளாக் எழுத்தாளர், பத்தி எழுத்தாளர். அவர்தான் கோவிலூர் செல்வராஜன் அவர்கள். அவர்களை நாங்கள் இங்கே அழைத்து வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் திரு கோவிலூர் செல்வராஜன் அவர்களே.
வணக்கம் நாகபூஷணி அவர்களே.
உங்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு இன்று வரவேற்கிறோம். நீங்கள் வெளிநாடொன்றிலிருந்து இப்போது வருகை தந்திருக்கிறீர்கள் எமது தாய்நாட்டுக்கு.
ஆமாம்,
நீங்கள் பல துறை சார்ந்த விற்பனராக இருக்கிறீர்கள். நாங்கள் எதிலிருந்து ஆரம்பிப்பது என்று யோசிப்பதற்குள் நீங்கள் ஒரு பாடகர். எனவே உங்களை பாட வைத்து அந்த இனிமையோடே நாங்கள் இந்த உரையாடலை எடுத்துச் செல்லலாம் என்று நினைக்கிறோம்.
செல்லலாம் நிச்சயமாக. என்னுடைய ஒரு மெல்லிசை பாடல் தேசத்தின் தென்றல் என்ற இசைத்தட்டிலிருந்து 1999ஆம் ஆண்டு அந்த இசைத்தட்டை வெளியிட்டேன். அதிலிருந்து ஒரு பாடல் உங்களுக்காக, நேயர்களுக்காக பாடுகின்றேன்.
கால் புதைய நான் நடந்த மண்ணே, உயிர் வாழும் வரை நான் மறவேன் உன்னை தாய் மண்ணே. கால் புதைய நான் நடந்த மண்ணே, உயிர் வாழும் வரை நான் மறவேன் உன்னை தாய் மண்ணே. என் தேசம் பிரிந்தேன் நான் வாழுறேன் அங்கே, சந்தோஷம் இழந்தேன் நான் பாடுறேன். கால் புதைய நான் நடந்த மண்ணே, உயிர் வாழும் வரை நான் மறவேன் உன்னை தாய் மண்ணே. காலை வெயில் இதமளிக்கும் கடலலையில் படகு வரும், கோவில் மணி ஓசை எங்கும் கேட்கும், எங்கும் கேட்கும். காலை வெயில் இதமளிக்கும் கடலலையில் படகு வரும், கோவில் மணி ஓசை எங்கும் கேட்கும், எங்கும் கேட்கும். சாலையெல்லாம் விழித்து விடும், வேலைகளும் தொடங்கிவிடும், தாய் நிலமே உனது மணம் வீசும், ஊர் முழுதும் உன்னை பற்றி பேசும். அது ஒரு காலமம்மா, அன்று அங்கு நடந்ததம்மா, இன்றும் அது நடக்க வேண்டும் அம்மம்மா என் மண்ணம்மா. கால் புதைய நான் நடந்த மண்ணே, உயிர் வாழும் வரை நான் மறவேன் உன்னை தாய் மண்ணே.
இந்த பாடலை பாடியிருக்கிறீர்களா மேடைகளில்?
இசையோடு பாடிய பாடல். இந்த பாடலுக்கு என்னோடு சேர்ந்து குரல் கொடுத்தவர் பின்னணி பாடகி BS Sasirekha அவர்கள். அவரோடு இந்த இசைத்தட்டிலே 4 பாடல்களை என்னோடு சேர்ந்து பாடியிருக்கின்றார். இதுக்கு இசை வழங்கியவர் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பிரபல்யமான இசையமைப்பாளர் ஜோஸ்வா ராஜன் அவர்கள்.
சரி, இனி நீங்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே
நிகழ்ச்சி தயாரிப்பு உதவியாளராக இருந்து அப்புறம் மெல்லிசை தயாரிப்பாளராக இருந்திருக்கிறேன். 1989ஆம் ஆண்டு என்னுடைய பணியை நான் ராஜினாமா செய்துவிட்டு புலம்பெயர்ந்தேன்.
இந்த பாடலில் கூட வருகிறது, இப்போது நான் வெளிநாட்டிலே இருக்கிறேன் என்று.
நிச்சயமாக
வெளிநாட்டிலே இப்போது எப்படி இருக்கிறீர்கள்? மகிழ்ச்சியாக?
வெளிநாட்டிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என்னுடைய எழுத்துத்துறை, என்னுடைய இசைத்துறை, பாடல், வானொலி, ஊடகத்துறை என்று
ஆம்,
ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காது தானே, அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
சும்மா இருக்காது. நீங்கள் புலம்பெயர்ந்து சென்ற பின் தான் எழுத தொடங்கினீர்களா?
இல்லை, 1974ஆம் ஆண்டு நான் என்னுடைய எழுத்துத்துறை ஆரம்பமானது நான் சொல்ல வேண்டும். இலங்கை வானொலி சேவையிலே சேர்வதற்கு முன்பாக என்னுடைய எழுத்து பயணம் தொடங்கியது.
ம்
1974களிலே கொழும்பு மெய்கண்டான் நிறுவனத்தாரிடம் நான் பணிபுரிந்திருக்கின்றேன். அவர்களுடைய 2 சஞ்சிகைகள், கலாவல்லி, நட்சத்திர மாமா என்று 2 சஞ்சிகைகள்.
ம் ம்
இந்த சஞ்சிகைகளுக்கு நான் உதவி ஆசிரியராக என்னுடைய எழுத்துப் பணியை தொடங்கினேன்.
ஆஹா.
அந்த காலகட்டத்திலே என்னுடைய முதலாவது நாவல் இளமை கோவில் ஒன்று என்ற ஒரு நாவல், அது கலாவல்லி சஞ்சிகையிலே வந்தது.
ம் வெளிவந்தது. ம்
அதேபோல் சிறுவர்களுக்கான அந்த நட்சத்திர மாமா என்ற சஞ்சிகையிலே மலைக்கோட்டை மர்மம் என்ற ஒரு சிறுவர்களுக்கான தொடர் நவீனத்தை அதில் எழுதி வந்தேன்.
ம்
அந்த காலங்களிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் ஆட்சி நடந்த காலம், தமிழ்நாட்டிலிருந்து தமிழக பத்திரிகைகள் தடை செய்யப்பட்டிருந்த காலம், அது எங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு காலமாக அமைந்தது.
ம் ம் ஆமாம்.
எங்களுடைய புத்தகங்களை நாங்கள் வரவேற்பிருந்தது.
படைப்புகளுக்கு வரவேற்பு.
நாங்கள் எங்களுடைய விற்பனை வந்து ஒப்பிடும் பொழுது, இந்த காலத்தோடு ஒப்பிடும் பொழுது அந்த காலங்களே மிகவும் அதிகமாக தான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். என்று சொன்னால் இந்தியாவிலிருந்து tamil சஞ்சிகைகள் பத்திரிகைகள் தடை செய்யப்பட்டிருந்ததால் அது ஒரு காரணம் என்று நாங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாக சொல்லலாம். நீங்கள் குறிப்பாக எத்தனை நாவல்கள், எத்தனை சிறுகதைகள் எழுதியிருக்க?
நாவலர் என்று சொல்ல போனால் தினகரன் பத்திரிகையிலே அருமைக்குரிய அண்ணர் அமரர் ஆர். சிவகுருநாதன் அவர்கள் இருந்த காலகட்டம் அது.
ம்
அதிலே தினகரனிலே ஒவ்வொரு நாளும் அந்த தொடர் நவீனம் வந்து கொண்டிருந்தது.
வந்து கொண்டு.
முதலாவது வந்து படகுத்துறை அருகினிலே என்ற ஒரு தொடர் நவீனம், அதைத் தொடர்ந்து லாவண்யா ஒரு முற்றுப்புள்ளி என்ற ஒரு தொடர் நவீனம் ஒவ்வொரு நாளும் திங்கள் தொடக்கம் வெள்ளி வரையும் வந்தது.
ம் ம்
அந்த ரெண்டு நாவல்களும் தினகரன் சஞ்சிகையில் வந்தது.
ம்
அதைத் தொடர்ந்து சிறுகதை வழமை போல் என்னுடைய ஆர்வம் சிறுகதைக்குள் சென்றது.
ஆஹா.
சிறுகதை வந்து 1977ஆம் ஆண்டு விடியாத இரவுகள் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பை நான் வெளியிட்டேன். அது புலம்பெயர் இலக்கியமாகத்தான் அமைந்தது.
ம் ம்
முதல் முதலில் தமிழ்நாடு தழுவிய சிறுகதை போட்டியிலே அந்த வெற்றியை பெற்று லில்லி தேவசிகாமணி பரிசு, இலக்கிய பரிசு அது கிடைத்தது.
போட்டியில். ஆஹா. ஆஹா.
முதல் முதல் ஒரு புலம்பெயர்ந்த இலக்கிய நூலுக்காக அந்த பரிசு லில்லி தேவசிகாமணி பரிசு கிடைத்தது என்றதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லலாம்.
பொதுவாக கலைஞர்கள், படைப்பாளிகள் என்று சொல்லுகின்ற போது தனக்கு கைதட்டல் கூட அவர்களுக்கு மிகப்பெரிய விருதாகத்தான் இருக்கிறது. இந்த மாதிரியான விருதுகள் கிடைக்கின்ற பட்சத்திலே அந்த ஆர்வம், அந்த பாடலாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், அதை இன்னும் இன்னும் படைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் வந்திருக்கும்.
நிச்சயமா
அப்படி ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியதாக உங்களுக்கு அந்த பரிசு கிடைத்த சம்பவத்தை குறிப்பிடலாமா?
கண்டிப்பாக இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே ஈழத்து எழுத்தாளர்களை பற்றி அவர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயம் இல்லாமல் தான் இருந்தது. அது ஜெயகாந்தன் காலமாக இருக்கலாம், அல்லது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்த பெரிய பிரபலிய எழுத்தாளர்களாக இருக்கலாம்.
ஆஹா.
ஈழத்து எழுத்தாளர்களை வந்து அவர்கள் ஒரு இரண்டாம் தரமாக தான் ஒரு பார்த்த காலமாக இருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் மன்னால் நிலைமை மாறி இருக்கலாம்.
ம்.
அந்த காலகட்டங்களிலே ஒரு ஒரு கஷ்டமான ஒரு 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 காலகட்டம் அது. எங்களை பெருசாக அவர்கள் மதித்தது என்று இல்லை என்று தான் நாங்கள் கூறுவோம்.
ம். ஆஹா.
ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த லில்லி தேவசிகாமணி பரிசு அந்த புலம்பெயர் இலக்கியத்துக்காக எனக்கு கிடைத்தது. நான் ஒரு பெரிய ஒரு விருதாக கருதினேன்.
சரி. உங்களுடைய நாவல்கள், உங்களுடைய சிறுகதைகள் இவை தவிர இசையமைப்பாளராக
இசையமைப்பாளராக முற்றுமுழுதாக நான் சொல்லப்போனால், இசையமைப்பாளர் என்று சொல்லும்போது ஒரு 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 சாகித்ய சங்கீதத்தை முறையாக கற்ற ஒரு இசையமைப்பாளனாக நான் இல்லை.
அல்ல. ஆஹா.
இலங்கை வானொலியிலேயே என்னுடைய ஒரு 15 வருட 16 வருட அந்த சேவையை அடிப்படையிலே, அந்த தேர்ச்சியின் அடிப்படையிலேயே பிரபலியமான இசையமைப்பாளர்களோடு பணிபுரிந்திருக்கின்றேன். ஆர் முத்துசுவாமி, அமரர் ஆர் முத்துசுவாமி, ரொக்சாமி, லத்தீஃப் அவர்கள், MS Selvaraja போன்ற இசையமைப்பாளர்கள் அவர்களோடு பணிபுரிந்ததால் எனக்கு அந்த அந்த இசை ஞானம், கேள்வி ஞானம் என்று சொல்லலாம்.
ம். சிறப்பாக,
அதை வைத்துக்கொண்டு தான் என்னுடைய அந்த இசை பாடல்களுக்கு நானாகவே மெட்டு போட்டு நானாகவே பாடக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
மிக சிறப்பாக பாடுகிறீர்கள். நீங்கள் சொல்கிறீர்கள் இசை ஞானம் இல்லை என்று, ஆனாலும் கூட சிறப்பாக பாடுகிறீர்கள். இந்த இத்தனை துறையிலுமே உங்களுக்கு மிகவும் பிடித்தது இசையாகத்தான் இருக்கிறது, பாடலாகத்தான்.
நிச்சயமாக பாடல் புனைவது ரொம்ப சிரமமான காரியம் என்று சொல்லலாம். இந்த கட்டுரை எழுதுதான் ஆகப்பெரிய சிரமமான ஒரு விஷயம்.
ம்.
அதில் என்னுடைய அண்மையிலே நான் வெளியிட்ட அந்த கட்டுரை புத்தகத்திலையும் கூட அதில் அணிந்துரை எழுதிய அருமைக்குரிய அண்ணர் தமிழருவி மணியன் அவர்கள் சொல்கிறார்.
நீங்கள் இப்போது இந்த புத்தகத்தை இல்லாமல் போன இன்பங்கள் என்கின்ற புத்தகத்தை பற்றி சொல்.
ஆமாம், இல்லாமல் போன இன்பங்கள் தான் நான் இப்போ அண்மை காலத்திலே வெளியிட்ட புத்தகம்.
ம்.
இது ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் வெளியிடப்பட்டு கனடா நாட்டிலும் மிக பிரபலியமாக வெளியிடப்பட்ட ஒரு புத்தகம், கட்டுரை தொகுப்பு.
ம். இது ஒரு கட்டுரை தொகுப்பு, ஆனாலும் ஒரு சிறந்த ஆவணப்படுத்தலாக இதை நாங்கள்.
நிச்சயமாக இந்த புத்தகங்களை பற்றி பேசிய பலர், அது கருத்து சொன்னவர்கள் இங்கே எங்களுடைய நாட்டிலும் இருக்கின்றார்கள். பல பேர் அதுக்கு விமர்சனம் செய்திருக்கிறார்கள்.
ம்.
அது கட்டுரை என்று சொல்லும் பொழுது, இப்போ ஒரு இலக்கிய படைப்பு என்று சொல்லும் பொழுது ஒரு நாவலோ அல்லது சிறுகதையோ எப்படியும் ஒரு கதைக்களத்துக்குள் நின்று எழுதி கொள்ளலாம்.
ம். ம்.
ஆனால் கட்டுரை என்னும் பொழுது ஒரு சின்ன விஷயத்தை ஒரு 2-3 பக்கங்களுக்குள்ளே சொல்லுவது என்பது மிக கடினமான ஒரு காரியம் என்று அதில் அணிந்துரை எழுதியிருக்கின்ற தமிழருவி மணியனன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்.
ஆமாம், நிச்சயமாக.
இது ஒரு புலம்பெயர்ந்த மக்கள் மாத்திரமல்ல, தாயகத்திலும் வாழ்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் எதிர்நோக்குகின்ற
ம்.
நெருக்குவாரங்களை சொல்லக்கூடிய ஒரு கட்டுரைகளாகத்தான் இந்த இது அமைந்தது.
இதிலே இந்த இல்லாமல் போன இன்பங்களாக நீங்கள் முக்கியமாக கருதுகின்றவை என்ன?
இல்லாமல் போன இன்பங்கள் என்று சொல்லி அந்த தலைப்பை எனக்கு கொடுத்தவர் அமரர் என்னுடைய அப்பா என்று நான் அன்போடு அழைக்கும் எஸ்போ அவர்கள்தான்.
ம்
அவர்தான், அவருடைய பதிப்பகத்தில் தான் இந்த புத்தகம் பதிப்பேற்றப்பட்டது. அதுவும் எனக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் மற்றது ஒரு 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 காத்திரமான விடயமாக நான் கருதுகின்றேன். அவருடைய அந்த மித்திர பதிப்பகத்திலே என்னுடைய புத்தகங்கள் எல்லாம் அவருடைய மித்திர பதிப்பகத்தில் தான் அச்சிட்டு வெளியிட்ட எனக்கு இருக்கிறது அந்த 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 அனுபவம்.
ம்
அந்த வகையிலே சில பதிப்பகங்கள் எல்லாருடைய புத்தகங்களும் அச்சிட மாட்டார்கள்.
ம்
இப்போ காந்தளகம், மித்ரா, காலைச்சுவடுகள் போன்ற பதிப்பகங்கள் எல்லாம் தங்களுடைய பதிப்பகத்தில் ஊடாக வருகின்ற புத்தகங்களுடைய கனதி இருக்க வேண்டும் என்ற ஒரு விருப்போடு இருப்பார்கள்.
ம்
அந்த வகையிலே எனக்கு கிடைத்தது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். மித்திர பதிப்பகத்தின் மூலமாக என்னுடைய படைப்புகள் வெளிவந்தது.
ஆமாம். இது இடையிலே ஒரு சுவையின் மாற்றமாக உங்களிடமிருந்து நாங்கள் இன்னும் ஒரு பாடலை கேட்டு ரசிக்க ஆர்வமாக இருக்கிறோம்.
நிச்சயமாக தாக்கத்தியும் வேலைக்காரன் கம்பும் என்ற கட்டுரையிலே இடம்பெற்ற ஒரு பாடல். நான் ஒரு 2 வருடங்களுக்கு முன் எனது ஊருக்கு சென்றிருந்த பொழுது 2 விவசாயிகள் ஒரு பெட்டி கடைக்கு முன்னுக்கு பேசிக்கொண்டிருந்தார்கள்.
ம்
கந்தன், வேலன் என்று 2 பேர். அப்போ நான் கேட்டேன், என்னென்ன இடத்துக்கு இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார்கள், என்ன தம்பி செய்கிறது, இப்போ எல்லாம் எங்களுக்கு பிழப்புக்கு வழியே இல்லை. இப்போ எல்லாம் நாங்கள்லாம் அந்த காலங்களில் உங்களோட வயலெல்லாம் நாங்கள் வந்து அறிவு வெட்டி எத்தனையோ 2 பங்கு 3 பங்கு வெள்ளாமையெல்லாம் வெட்டிட்டு போவோம். இப்போ ஏதோ அறுவடை இயந்திரமாம் இன்னொரு முருகத்தை கொண்டு வந்து போட்டு வெட்டுறார்கள் இப்படி என்று அவங்களோட அந்த அந்த பேச்சு வழக்கிலே பேசிட்டாங்க.
ம் ம்
அப்போ அதை அடிப்படையாக கொண்டு தான் நான் இந்த தாக்கத்தியும் வேலைக்காரன் கம்பும் என்ற தலைப்பில் எழுதினான். தாக்கத்தி என்றால் அறிவு வெட்டுற கத்தியை அங்கே எங்களுடைய ஊரிலே சொல்லுவார்கள்.
ம் வேலைக்காரன்.
வேலைக்காரன் கம்பு என்று சொன்னால் சூடு அடித்து அந்த வைக்கோலை கிளற கம்பு சொல்கிறது முக்கோணமாக இருக்கும், அது வேலைக்காரன் கம்புன்னு சொல்வார்கள்.
கம்பு
அப்போ அந்த கம்பும் அந்த தாக்கத்திகளுக்கும் இப்போ வேலை இல்லை என்று சொல்ல கருவை கொண்டது தான் இந்த பாடல்.
பாடல்.
வேலைக்காரன் கம்பும் இல்லை, வெள்ளாம கயிறும் இல்லை, களவெட்டி பொங்கல் இல்லை, வயலில் கதிரு பொறக்க பெண்கள் இல்லை. வேலைக்காரன் கம்பும் இல்லை, வெள்ளாம கயிறும் இல்லை, களவெட்டி பொங்கல் இல்லை, வயலில் கதிரு பொறக்க பெண்கள் இல்லை. காலம் மாறி போச்சு கந்தப்பா, நம்ம கோலம் மாறி போச்சு கந்தப்பா. வேலைக்காரன் கம்பும் இல்லை, வெள்ளாம கயிறும் இல்லை.
ரெண்டு பங்கு மூன்று பங்கு வெள்ளாம வெட்டின கைடா, உப்பட்டி கூட்டி கட்டி கட்டு கட்டா கட்டின கைடா. ரெண்டு பங்கு மூன்று பங்கு வெள்ளாம வெட்டின கைடா, உப்பட்டி கூட்டி கட்டி கட்டு கட்டா கட்டின கைடா. சூடு வச்சு அழகு பார்த்து கத்தை கட்டி முடியும் வச்சு முடியில் ஒரு கொடியும் பறக்க விட்டோம் கந்தப்பா. சூட்டு அடியை சுற்றி வலமும் நாமே வந்தோம் கந்தப்பா. இன்று இடி விழுந்த கதையா போச்சேண்டா கந்தப்பா. வேலைக்காரன் கம்பும் இல்ல வெள்ளாம கயிறும் இல்ல, அவுரியில ஏறி நின்று கைப்பட்டி பிடிச்ச கைடா, அரண்ட ரெண்டு காத்தடிக்க அழகாக தூத்துன கைடா. அவுரியில ஏறி நின்று கைப்பட்டி பிடிச்ச கைடா, அரண்ட ரெண்டு காத்தடிக்க அழகாக தூத்தின கைடா. கொம்பு கட்டி முறிச்சு தூத்தி சாக்கெடுத்து அளந்து கட்டி மூடைகளாய் அடுக்கி போட்டோம் கந்தப்பா. இன்று முதுகிலதான் குத்தி போட்டார் கந்தப்பா. அறுவடை மெசின கொண்டு மடுத்து போட்டார் கந்தப்பா. வேலைக்காரன் கம்பும் இல்ல வெள்ளாம கயிறும் இல்ல, களவெட்டி பொங்கல் இல்ல, வயலில் கதிர் பொறக்க பெண்கள் இல்ல என்ற பாடல்.
ம்
இந்த பாடலிலே நான் பயன்படுத்திய வார்த்தைகள் வந்து அந்த விவசாயிகள் பேச்சு வழக்கிலே பேசுகின்ற அந்த பாடல் வரி சொற்கள் தான்.
ம் ம்
இதிலே அந்த கொம்பு கட்டி, முறிச்சி தூத்தி, அவுரி, அந்த அந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தியிருக்கிறது.
ம். இனி உங்களுடைய இறுவட்டுகளுக்கு வருவோம்.
நிச்சயமா.
பிள்ளையார், அம்மன் பாடல்கள் எல்லாமே பக்தி பாடல்கள்.
இது எங்கள் ஊர் பகுதியிலே திருக்கோள் பிரதேசத்திலே இருக்கின்ற அனைத்து பிள்ளையார், அம்மன், முருகன் கோயில்களுக்குரிய அனைத்து கோயில்களுக்கும் எங்களுடைய மெல்லிசை பாடல்கள், இந்த பக்தி பாடல்கள் இன்று ஒலித்து கொண்டிருக்கின்றது.
ம் ம் ம். ஆஹா. இந்த பக்தி பாடல்கள் நீங்களும் குரல் கொடுத்திருக்கிறீர்கள் உங்களோடு சேர்ந்து?
நிச்சயமாக என்னோட சேர்ந்து என்னுடைய மைத்துனர் இரா தெய்வராஜன் அவர்களும் என்னுடைய அனைத்து சிடியிலையும் அவர் என்னோட சேர்ந்து இசை பங்கு.
ம். இதற்கான ஆர்வம் உங்களுக்கு எப்படி எப்போது ஏற்பட்டது?
நிச்சயமாக இது நல்ல ஒரு கேள்வி நாகபூஷணி. என்னென்னு சொன்னால், நாங்கள் 7ஆம் 8ஆம் வகுப்பு படித்த காலம் என்று சொல்லலாம்.
எங்களுடைய பிரபல்யமான கோவில் திருக்கோவில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி கோவில், ஈழத்து மட்டக்களப்பிலே உள்ள திருப்படை கோவில்களிலே அது முதலாவது திருப்படை கோவில். திருப்படை கோவில் என்றால் உங்களுக்கு தெரியும், அரசர்களால் மானியம் வழங்கப்பட்ட கோவில் என்று பொருள். அப்படி அரசர்களாலே மானியம் வழங்கப்பட்ட ஒரு கோவிலாக, முதல் கோவிலாக அந்த திருக்கோவில் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி இருக்கின்றது. ஈழத்து திருச்செந்தூர் என்றும் அதை அழைக்கப்படுகின்றது, ஏனென்றால் கடலை அண்டி இருக்கின்றபடியால். அந்த வகையிலே அந்த கோயிலை நாங்கள் கடந்து பாடசாலைக்கு செல்லும் பொழுதெல்லாம் அந்த கோயிலிலே பழனி முருகனை பற்றியும் திருச்செந்தூர் முருகனை பற்றியும் திருப்பதி முருகனை பற்றியும் தான் பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தது.
சரி சரி.
அப்பொழுதெல்லாம் எனக்குள் மனதுக்குள் ஒரு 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 உத்வேகம் வரும், எங்களுடைய முருகனை பற்றி ஏன் நாங்கள் இந்த கோயிலிலே பாடக்கூடாது, அந்த கோயிலுக்கு வரும் அடியார்கள் மனதிலே இந்த முருகனை பற்றி பாடினால் எவ்வளவு ஒரு பக்தி மேம்படும், மகிழ்ச்சியாக இருக்கும், மேம்படும் என்றெல்லாம் யோசிச்சுட்டு போன காலம் உண்டு.
மகிழ்ச்சியாக இருக்கும்.
அது வந்து நான் இலங்கை வானொலியிலே இணைந்த பிற்பாடு அதை எனக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை அந்த முருகப்பெருமான் எனக்கு தந்தார் தான் சொல்ல வேண்டும். முதலாவது இலங்கையிலேயே முதலாவதாக வந்த ஒரு தனிப்பட்ட தனி கோவிலுக்கான பக்தி பாடல் தென்கிழக்கிலே இருக்கின்ற உகந்தமலை முருகனுக்கு அந்த பக்தி பாடலை நாங்கள் முதலாக பாடினோம்.
ஆஹா.
என்னோடு சேர்ந்து அந்த இசை தட்டிலே பாடியிருப்பவர் அமரர் எங்களுடைய ஈழத்து குயில் அமரர் ராணி ஜோசப் அவர்கள்.
அவர்கள்.
அந்த இருவட்டுக்கு முன்னுரை வழங்கியிருக்கிறார் என்னோடு பணிபுரிந்த எனது அருமைக்குரிய அக்கா அமரர் ராஜேஸ்வரி சண்முகம் அவர்கள்.
சண்முகம் அவர்கள்.
1980ஆம் ஆண்டு அது ஒலிபரப்பு செய்யப்பட்டது சிலோன் ஸ்டுடியோவிலே, இங்கே கொழும்பிலே.
ஆஹா.
அதுதான் முதல் முதலாக இலங்கையிலே வந்த ஒரு தனிப்பட்ட கோவிலுக்கான தனிப்பக்தி பாடல். அதைத் தொடர்ந்து எங்களுடைய கோவில்களுக்கு கிட்டத்தட்ட இதுவரையிலே நானும் என்னுடைய மைத்துனர் இரா தெய்வராஜனும் சேர்ந்து கிட்டத்தட்ட 26 இருவட்டுகளை நாங்கள் இப்பொழுது செய்திருக்கின்றோம்.
கோவிலுக்காக தந்திருக்கிறீர்கள். இது தவிர உங்களுடைய பிளாக் எழுத்து பற்றி.
பிளாக் எழுத்து நிறைய எழுதி கொண்டு வருகின்றேன். ஒவ்வொரு நாளும் அதை நான் அப்டேட் பண்ணி கொண்டு வருகின்றேன். பல விஷயங்களையும் அதில் எழுதி கொண்டு வருகின்றேன். ஒரு காட்சியை பார்த்தால் அதுக்கு ஒரு பாடல், ஒரு வாழைப்பழம் விற்கிற ஒரு பெண் பிள்ளையை பார்த்தால் அதுக்கு ஒரு பாடல், அப்படி ஒவ்வொரு அது பாடல்.
சரி, அந்த அந்த பிளாக் முகவரியை சொன்னால் எல்லோரும் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக koviloor.com, www.koviloor.com, koviloor.com, koviloor.com. அதில் நிறைய நிறைய விஷயங்களை பார்க்கலாம். பிளாக் பார்க்குறவர்கள் என்னென்னு சொன்னால் அதில் கட்டுரை இருக்கிறது, கவிதை இருக்கிறது, பாடல் இருக்கின்றது. பல
உங்கள் பிளாக் பார்ப்பதோடு சரிதானா அல்லது மற்றவர்களுக்கும் சந்தர்ப்பம் ஏதும்
இல்லை, அது சந்தர்ப்பம் இருந்தால் அவர்கள் அதை தாங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம், சேர்த்துக்கொள்ளலாம், அல்லது வேறொரு பிளாக்கோடு சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கெல்லாம் அது வழி இருக்கின்றது நிச்சயமாக.
அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள்? சரி, இனி உங்களுடைய பத்தி எழுத்துக்களை பற்றி நாங்கள் பேசுவோம்.
பத்தி எழுத்துக்கள் இப்பொழுது புலம்பெயர்ந்த நாடுகளிலே இருக்கின்ற சில பிரச்சனைகளை பற்றி அங்கு உள்ள லண்டனிலே வருகின்ற பத்திரிகைகளுக்கு எழுதி கொண்டு வருகின்றேன். புதுனம் பத்திரிகை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ராஜகோபால் அவர் ஈழநாடில் இருந்தவர், இப்போ அங்கே அவர் புதுனம் பத்திரிகை செய்கிறார். அந்த அதிலே எழுதி கொண்டேன். சமகால பிரச்சனைகளை பற்றி அதில் எழுதுவது என்னுடைய ஒரு ஆர்வமாக இருந்தது அந்த காலங்களில்.
அன்றைய காலத்திலே உங்களுக்கு உங்களுடைய சிறுகதைக்காக பரிசு கிடைத்தது.
ஆமாம்
புலம்பெயர் முதல் சிறுகதை பரிசு அதை பெற்றிருக்கிறது.
ஆமாம், நிச்சயம்
அது தவிர உங்களுக்கு கிடைத்த விருதுகள், பாராட்டுகள்?
நிறைய விருதுகள் கிடைத்திருக்கிறது. கனடாவில் நடந்த அந்த என்னுடைய இந்த புத்தக வெளியீட்டுக்கு நிறைய விருதுகள் கிடைத்தது. திருப்பூர் கவிராயர் என்ற ஒரு கௌரவ பட்டம் அங்கே என்னுடைய கிழக்கு மாகாண மக்கள் கனடாவிலே வழங்கினார்கள். இன்னும் ஒன்று சொல்ல போனால், இந்த இல்லாமல் போன இன்பங்கள் நூல் வெளியீட்டு விழாவுக்கு கனடாவிலே வந்த என்னுடைய ஊடகத்துறை சார்ந்த விற்பனர்கள் என்று சொல்லலாம், என்னோடு சேர்ந்து கடமையாற்றியவர்கள் இலங்கை வானொலியிலே பி. விக்னேஸ்வரன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், VN Mathiyazhagan உங்களுக்கு தெரியும், மனோகரி சதாசிவம் உங்களுக்கு தெரியும், முதல் முதல் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராக இருந்தவர்.
செய்தி வாசிப்பாளர்.
பொன் சுந்தர்லிங் அண்ணன் இசைச்செல்வர் அவர் அங்கு அவர் வந்தார். என்னுடைய அன்பு நண்பர் KS ராஜா அவர்களுடைய வாழ்க்கை துணைவர் அங்கே இருக்கிறார், அவர் வந்தார். மற்றது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் எங்களோட பணிபுரிந்த சிவசோதி அவர் இப்போ இளைய பாரதி என்ற பெயரிலே அங்கே கன்னடிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் அங்கே மிகவும் சிறப்பாக 24 மணி நேர ஒலிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றது. அவரெல்லாம் வந்தார்கள். எங்களோட இலங்கை வானொலியை பணிபுரிந்த எஸ். திருச்செல்வம் அவர்கள் தமிழர் தகவல் பத்திரிகையின் ஆசிரியர் அங்கே இருக்கிறார். பலர் அந்த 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 மேடையே மிகவும் ஒரு ஒரு ஊடகத்துறை சார்ந்த
உங்களுக்கு அந்த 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 நாள் ஞாபகத்தை மீட்டு தருகின்ற ஒரு
நிச்சயமாக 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 என்னை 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 பற்றி நிறைய பேசினார்கள். கோவிலூர் செல்வராஜன் என்றால் இலங்கை வானொலியிலே எல்லாரோடையுமே அன்பாக இருப்பார், எல்லாரோடையுமே அன்பாக பழகுவார். அந்த அவருடைய அந்த தன்மை தான் இன்று எங்கள் எல்லாரையுமே இது ஒரே மேடையிலே சேர்த்தது என்றெல்லாம் என்னை பற்றி அவர்கள் சொன்னார்கள். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது.
இந்த அந்த விழாவில் உங்களுக்கு கிடைத்த பட்டம் சொன்னீர்கள், திருவூர் கவிராயர்.
திருவூர் கவிராயர்.
இங்கே வழங்கப்பட்ட பட்டம். இந்த கோவில், இந்த செல்வராஜனோடு கோவிலூரை சேர்த்து கொண்டது.
நிச்சயமாக இது வந்து நீங்கள் நல்ல கேள்வி. ஏனென்றால் இப்போ இந்த செல்வராஜன் என்ற பெயர் அடிபட்டு போயிட்டுது. எல்லாருமே கோவிலூர் கோவிலூர் ஒன்று என்னுடைய ஊரின் பெயரை சொல்லித்தான் என்னை இப்பொழுது உலகம் முழுக்க அழைக்கிறார்கள்.
கோவிலூர். ஆமாம்.
அதை நான் பெருமைப்படை கொண்டேன். என்னுடைய பேரிலே என்னை ஊரை வைத்து கொண்டு உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. ஆகவே அந்த கோவிலூர் என்ற அந்த அந்த சொல்லை எனக்கு தந்தவர் வந்து என்னுடைய அபிமானத்துக்குரிய எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த என்னுடைய அண்ணன் அமரர் சிலையூர் செல்வராஜன் அவர்கள். அவர்தான் நான் பத்திரிகை துறையில் இருக்கும் பொழுதே சொன்னார், செல்வராஜன் நீ திருக்கோயிலில் தானே இருந்து வந்திருக்கிறாய், நானும் சில்லால தாண்டா சில்லையூர் ரெண்டு வச்சிருக்கிறேன், நீ கோவிலூர் ரெண்டு வை, திருக்கோவில் என்று இருக்கிறபடியால் கோவிலூர் ரெண்டு வை என்று சொல்லி அவர்தான் அதை அடியெடுத்து தந்தார்.
ஆமாம், இப்போதும் உங்களை செல்வராஜன் என்று சொல்வதை விட கோவிலூர் என்று சொன்னால் உங்களை எல்லோருக்கும்
கோவிலூர் என்று தான் எல்லோருமே அழைக்கிறார்கள். அது எனக்கு பெருமையாகவும் இருக்கிறது. என்று சொன்னால் நான் என்னுடைய ஊரை உலகம் முழுக்க என்னுடைய அந்த அழைக்கப்படுகிறது என்ற பெருமை எனக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை கூட தூவானத்தின் பட்டறை எல்லோராலும் வரவேற்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது.
நிச்சயமாக,
இந்த நிகழ்ச்சியை உலகளாவிய ரீதியில் இருக்கும் அனைவரும் பார்க்கிறார்கள், பார்ப்பார்கள்.
கண்டிப்பாக,
அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
நிச்சயமாக படைப்பாளிகள் உருவாக வேண்டும். எங்களுடைய காலங்களும் அந்திம காலங்களை நெருங்கி கொண்டிருக்கிற காரணத்தால் இனி வருகின்ற இளைய தலைமுறையினர், இளைய படைப்பாளிகள் மிகவும் ஆர்வத்தோடு எங்களுடைய முன்னோடிகளை, அவர்களுடைய முன்னோடிகளை உள்வாங்கிக் கொண்டு அவர்களை என்ன என்ன கோணத்தில் இருந்து பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் தங்களுடைய சமூகத்துக்கு, தங்களுடைய இனத்துக்கு அல்லது தங்களுடைய இளையோர்களுக்கு என்றதை புரிந்து கொண்டு, அது பாடலாக இருந்தாலும் சரிதான், கவிதையாக இருந்தாலும் சரிதான், சிறுகதையாக இருந்தாலும் சரிதான், அல்லது நாவலாக இருந்தாலும் சரிதான், எந்தெந்த களங்களிலே இருந்து அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பதை உள்வாங்கிக் கொண்டு அவர்களும் தங்களுடைய மொழிக்கும் தங்களுடைய இனத்துக்கும் தங்களுடைய சமூகத்துக்கும் தங்களாலான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு முன்வந்து தங்களுடைய படைப்புகளை எந்தவித பின்னடிப்பும் இல்லாமல் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு இந்த வேண்டுகோளாக இந்த தூவானம் நிகழ்ச்சியினூடாக புலம்பெயர் மக்களுக்கும் நாட்டிலே இருக்கின்ற இளையோர்களுக்கும் நான் வைக்கின்றேன்.
ஆம், மிக சுவாரஸ்யமாக பல தகவல்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியில் பட்டறை என்கின்ற அம்சத்தை நாங்கள் பாடலோடு ஆரம்பித்தோம், நிறைவு செய்ய போகிறோம் ஒரு பாடலோடு.
நிச்சயமாக ஒரு பாடலோடு நிறைவு செய்வோம். இது மட்டக்களப்பு பிரதேசத்தை பற்றி நிறைய பாடல்களை வந்திருக்கின்றேன். இதை ஒரு விசைத்தட்டாக உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அதிலிருந்து ஒரு பாடல் இறுதியாக உங்கள் கோரிக்கைக்கு இணங்க. தென்றல் வந்து தாலாட்டும் எங்கள் நாட்டிலே, தெள்ளு tamil ஓராட்டும் எங்கள் வீட்டிலே. தென்றல் வந்து தாலாட்டும் எங்கள் நாட்டிலே, தெள்ளு tamil ஓராட்டும் எங்கள் வீட்டிலே. ஓடும் மேகம் நீரை கொட்டும் எங்கள் காட்டிலே, பாடும் மீன்கள் ஓசை கேட்கும் எங்கள் ஆற்றிலே. மட்டக்களப்பு தேசம் எங்கள் மண்ணுக்குண்டு வாசம், எட்டு திக்கும் நேசம் எங்கள் நெஞ்சுக்குள்ளே பாசம்.
தென்றல் வந்து தாலாட்டும் எங்கள் நாட்டிலே, தெள்ளு tamil ஓராட்டும் எங்கள் வீட்டிலே.
ஆம், அந்த பாடலோடு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மிக சுவையாக பல தகவல்களை எங்களுக்கு தந்தீர்கள். அதற்காக எங்களுடைய நேயர்கள் சார்பில் உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி கோவிலூர் செல்வராஜன் அவர்களே.
நன்றி திரு நாகபூஷணி அவர்களே. தூவானம் நிகழ்ச்சிக்காக வசந்தம் தொலைக்காட்சி என்னை இந்த கலையகத்துக்கு அழைத்து அருமையான ஒரு உரையாடலை நேயர்களுக்காக என்னிடமிருந்து பெற்று அதை ஒளிபரப்பப் போகின்றது என்பதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை தந்ததற்காக நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கும் என்னோடு கலந்துரையாடி மிக சுவாரஸ்யமாக இந்த நிகழ்ச்சியை எடுத்துச் சென்ற உங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. என்று பட்டறைக்கு வந்த எங்களுடைய அதிதி ஒரு ஒலிபரப்பாளர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பாடகர், நாவலாசிரியர், சிறுகதை ஆசிரியர், பத்தி எழுத்தாளர் என்று பல பரிமாணங்களை கொண்ட திரு கோவிலூர் செல்வராஜன் அவர்களை வழி அனுப்பி வைப்போம். உங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.